விஜய் வருவது திடீர்னு முடிவு செய்யப்பட்டதா இல்லை தகவல் சொல்லாமல் பாதுகாத்தாங்களா? ஏன்னா
இல்லை, விஜய் வருவது வந்து திடீர்னு முடிவு செய்யப்பட்டது. தகவலும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் இறந்த போதும் வந்து துருக்கியில் தான் இருந்திருக்காரு. இமீடியட்டாக எனக்கு வந்து விசா போட்டு டிக்கெட் போடுங்க, நான் போயே ஆகணும், எங்கள் அண்ணனை பார்த்தாகணும், கடைசி முகத்தை நான் பார்த்தாகணும்னு சொல்லி அவர் வந்திருக்காரு. முடிச்சுட்டு இமீடியட்டாக ஷூட்டிங் கூட போகலை, டீம் அங்கே தான் இருக்குது. நெல்லையில் ஒரு விழா நிகழ்ச்சியை பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு புஷியானந்த். எந்த சலசலப்பும் நடக்கக்கூடாது, எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. ஏன்னா பனையூரில் நடந்த சில கூட்டங்கள்லாம் வந்து சில சர்ச்சைகள்லாம் நடந்திருக்கு. முன்கூட்டியே 2-3 நாள் அங்கேயே தங்கியிருந்து விஜய் கிட்ட இருக்கிற மாற்றம் வந்து ஒரு முக்கியமான மாற்றம் சொன்னது காரணம் என்னென்னா, எதிர்கால அரசியலுக்குள்ள வராரு. எங்கெங்கெல்லாம் ஒரு மனிதன் அவமானப்படுத்தப்படுகிறானோ அங்கெல்லாம் வெகுண்டு எழுவான் அப்படின்ட்டு வந்து அதுதான் ஒரு தலைவனுக்கான ஒரு விஷயமா கொண்டு வர்றது வந்து ஒரு இடத்துல. அது மாதிரி பல அவமானங்களை வந்து விஜய் சந்திச்சிருக்காரு. குமரியிலிருந்து கோட்டை வரை, ஆமாம், குமரியிலிருந்து கோட்டை வரை ஒரு பயணத்தை ரெடி பண்ணியாச்சு, வரட்டும்.
குமரியிலேருந்து கோட்டை வரை. மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா cheyyaru balu சார். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
விஜய் அவர்கள் தளபதி விஜயாக உருமாறி அரசியலில் தலைவன் விஜயாக மாறுவதற்கான அனைத்து வேலைகளையுமே பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த திருநெல்வேலியில் அந்த ஃப்ளட்டுக்காக போய்ட்டு ஃப்ளட் ரிலீஃபில் பொருட்கள்லாம் கொடுக்க போனார். இன்றைக்கி அவர் தான் வைரலில் இருக்கார், நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்கார் சார். இது வந்து ஒரு முன்னேற்பாடு பண்ண ஒரு விஷயமா இல்லை கடைசி நேரத்தில் திட்டமிடப்பட்ட ஒன்றா? ஏன்னா விஜய் அவர்கள் அங்கே வருவதாகவே பிளான் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் அவர் தான் இங்கே ட்ரெண்டிங்கில் இருக்கார். என்ன நடந்தது சார்? முதல்ல
முதல் விஷயம், எனக்கு வந்து விஜய் கிட்ட இருந்த நிறைய மாற்றங்கள் வந்து எனக்கு தெரியுது. வந்து முதல்ல வந்து சொல்லி ஆகணும். என்னென்னா மாற்றங்கள்னு பொதுவாக வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த இது இருக்குது. வந்து விஜய் வந்து ஒரு ஏர்போர்ட் போனால் கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டேன்றாரு. அப்புறம் வந்து யாரையும் நேருக்கு நேர் பார்க்க மாட்டேன்றாரு. ஒரு பொதுவெளியில் வந்து பேச மாட்டேன்றாரு. அதிகமாக ஒரு ரசிகர்கள் கூட சந்திக்கிறது கூட பார்த்திங்கன்னா எதையுமே இல்லாமல் ஒரு தனித்துவமாக இருக்கார், தனித்து இருக்கிறாரு மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. சமீபத்தில் நான் நேற்று முந்த நாள் கேப்டன் விஜயகாந்தோடைய இந்த இறப்புக்கு வந்திருந்தார். வந்திருப்போ அவர் மீது ஒரு செருப்பு வீசப்பட்டது. ஒரு பெரிய இன்றைய வரைக்கும் ஒரு விவாத பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் வேறு யாருக்காவது ஒரு இதுக்கு வந்திருந்து விஜய் இப்படி நடந்திருந்தால் அந்த சம்பவத்தை விஜயகாந்த் விட்டுருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதையும் நியாயமாக கேட்குறாங்க. ஒரு தவறான ஒரு விஷயம் அது. சரி, ஓகே, இவ்வளோ கட்டுக்கடுங்காத கூட்டம், ஒரு தலைவன் இறந்துட்டான் போது ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபத்தை யார் மேலாம் காட்டணுன்ற ஒரு விதம் அதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. ஒரு அநாகரிகமான செயல். ஆனால் விஜய் அதுக்கு எந்த வித ரியாக்ஷன் கொடுக்காமல், ஒரு எதிர்ப்பும் தெரியாமல் தெரிவிக்காமல் அவர் பாட்டுன்னு கிளம்பி போய்கிட்டே இருந்தார். எதில் இந்த மாற்றம் தெரியுது அப்படின்னா, அந்த இடத்துல வேறு யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அது பெரிய அவமானமாக, விஜய் மாதிரி ஒரு ஸ்டாருக்கு இப்படி நடந்ததுன்னா கிட்டத்தட்ட வந்து என்னடா இப்படி பண்ணிவிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மனசு இருக்கும். நான் எதிர்பார்க்காமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு ஒரு நலத்திட்ட உதவி, ஒரு 1500 குடும்பங்களுக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக ஒரு உதவி பண்ண போகிறாருன்னு எனக்கு நேற்றே திருநெல்வேலி நண்பர்கள் சொன்னாங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, விஜயெல்லாம் வரப்போகிறதில்ல, புஷி ஆனந்த் தலைமையில் அவர் கொடுக்க போகிறாரு அப்படின் போது ஒரு சர்வ சாதாரணமாக இருந்தது. இதை இப்படி தான் வந்து ரகசியம் காத்திருக்காங்க. விஜய் வந்து திடீர்னு தான் அதை முடிவு பண்ணியிருக்காங்க வந்து.
ஆனால் சார், விஜய் வருவது திடீர்னு முடிவு செய்யப்பட்டதா இல்லை தகவல் சொல்லாமல் பாதுகாத்தாங்களா? ஏன்னா
இல்லை இல்லை, விஜய் வருவது வந்து திடீர்னு முடிவு செய்யப்பட்டது, தகவலும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நான் தான்ப்பா ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்ன ரஜினி சாருக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் அங்கே நிறைய சர்ச்சைகள் இருந்துச்சு. இன்னைக்கு சொன்னோம்னா ஒரு கியூட் மூமெண்ட் மாதிரி யார் விஜய் யார் விஜய்ங்க நான் தான் விஜய்ங்கிற மாதிரி அந்த வீடியோ பார்த்தீங்களா?
பார்த்தேன் நான். அந்த ரொம்ப வெகுளியாக அந்த பாட்டியம்மா வந்து கேட்குறாங்க வந்து, யார்ப்பா விஜய் யார்ப்பா விஜய்ன்னு. அவர் புஷி ஆனது கோபமாயிடுறாரு. அவங்களுக்கு தெரியல. மற்ற யாராவது கேட்டிருந்தா கூட அதில் வந்து ஒரு கிண்டல் இருக்கும், கேலி இருக்குன்னு.
ஆமாம் சார்.
பாட்டிக்கு அவ்வளோ இது என்னடா அது அப்படின்ட்டு. அப்புறம் தெரியல நான் தான் அப்படின்னு ஒன்று இந்த தொட்டு ஒரு முத்தம் கொடுக்கறது கிட்டத்தட்ட எம்ஜிஆருடைய பாணியை வந்து கையில் எடுத்துட்டார் அவர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து.
இல்லை சார், சரியாக கண்ணு கூட தெரியாமல் இருந்தது. அப்புறம் இன்னொரு பொண்ணு செல்ஃபி எடுத்த அது வேற வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அது என்ன ஆர்வத்தில் விட்டு போச்சா? ஏன்னா ஒரு நிவாரணப் பொருள் கொடுக்க வந்துக்கிறாங்க, இதை தாண்டி உங்களோட எடுத்த அந்த செல்ஃபி எனக்கு பெரிய ஒரு ஒரு லட்சங்களுக்கு சமன்ற ரேஞ்சில் வந்து இதை நீங்களே வச்சுக்கன்னு கிளம்பிடுச்சு. அவர் 2 முறை வேறு கேட்குறாரு வந்து, ரைட் ஓகே கிளம்புமான்ட்டார் வந்து. அப்படி வந்து இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாதா, ஒரு கை கொடுக்க முடியாதா?
சார், ஆனால் இதில் ரெண்டாக பார்க்கணும் சார். அவர் ஒரு வேளை லைட்டாக கோபமானதுக்கான காரணம் எல்லாருமே ஃபில்டர் பண்ணி எந்தெந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணுமோ அவங்கள ஃபில்டர் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ உதவி தேவைப்படாத ஒரு குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களேன்னு மக்கள் அந்த மன்ற நிர்வாகிகளை கண்டிக்கிறாரா அல்லது இவங்க பெருந்தன்மையாக விட்டு போகிறாங்களேன்னு சிரிச்சுட்டு விட்டாரா அப்படிங்கிறது?
இல்லை, இதுவும் நியாயமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இது இவ்வளோ தூரம் ஏற்பாடு பண்ணவங்க ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க, ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. அதில் லிஸ்ட்டில் இல்லாத ஒரு உள்ளே வந்து யாரோ ஒருத்தர் வந்து விஜய் அண்ணன் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு வந்தாச்சு போலக்குது இவர், இது இவ்வளோ மீடியாக்கள் இருக்குதுன்னு சொன்ன மாதிரி அதையும் கேட்டிருப்பார் வந்து. ஒருவேளை அந்த பெண்ணை வந்து உங்களை பார்த்ததே போதும், உங்கள் ஃபோட்டோ கிடைச்சது போதும், அதை தாண்டி இந்த நிவாரணம் எனக்கு என்ன அப்படின்னு போயிருக்கலாம் வந்து. ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஓகே, அது கொண்டு போய் அப்படி கூட வச்சுட்டு போயிருக்கலாம். அதுதான் நாகரிகமான ஒரு விஷயம். முகம் மாறுது அவருக்கு, விஜய்க்கு வந்து அது வேணான்னு சொன்னோடனே. குறிப்பாக எம்ஜிஆருக்கு சொல்லுவாங்க வந்து, அவர் கொடுக்கும் பொழுது வேணான்னு சொன்னால் டென்ஷன் ஆகிடுவாராம். கொடுக்குறேன்னு வேணான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அது ஒரு கௌரவ குறைச்சலாக வந்து சொல்கிறோம்.
ஆமாம் சார். ஏன்னாப்பா அதற்காக தான் அவர் வந்திருக்காரு அப்படிங்கும்பொழுது அவர்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். பட் அதற்காக தானே வந்து நிற்கிறாங்க.
ஆமாம்,
வாங்கிட்டு அல்லது அப்புறம் கொடுத்துருக்கலாம், அதை வாங்கி அவங்க வெளியே வேறு யாருக்கு கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த விஷயங்கள் ஆனால் வைரல் ஆகிட்டு இருக்குது சார்.
ஆமாம்
ஆனால் ஒரு க்யூட்டாகவும் பார்க்குறாங்க இன்னொரு சைடு.
ஆமாம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த தென் மாவட்டங்கள் விஜய்க்கு ஒரு தனி பிரியம் இருக்கிறதாக தான் எப்போவுமே பார்க்க முடியுது சார். ஏன்னா நீங்கள் அது வந்து ஒரு ஆடியோ லான்ச் நடத்தின விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சுடும்போது இரவில் சென்றதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த தென் மாவட்டத்தின் மீது விஜய் எப்போவுமே அப்போ ரசிகர் மன்றத்திலேருந்து அதாவது மக்கள் மன்றத்திலேருந்து போகிறத விட நாமளே நேராக போனால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு கிளம்பிட்டாரோ?
ஏன்னா இந்த மிக்ஜாம் புயல் சமயத்தில் வந்து சென்னையில் இருந்தப்போ அவருடைய விஜய் மக்களுக்கு ஏற்ற சார்ந்தவங்ககிட்ட இப்போ உதவி பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஏன் விஜய் வந்து பண்ண மாட்டாரா நானே கூட பேசியிருந்தேன் கோவத்தில், ஏன் ஒரு வேளச்சேரியில் பள்ளிக்கரணையில் ஒரு மேடவாக்கம் பகுதியில் வந்து அவர் நிற்க மாட்டார்.
ஆமாம்.
அப்புறம் விஜய் தரப்புலேருந்து நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா அவர் துருக்கியில் இருக்கார், அவர் வர முடியலைங்க அப்படின்னு. கேப்டன் விஜயகாந்த் இறந்த போதும் வந்து துருக்கியில் தான் இருந்திருக்காரு. இமீடியட்டாக எனக்கு வந்து விசா போட்டு டிக்கெட் போடுங்க, நான் போயே ஆகணும், எங்கள் அண்ணனை பார்த்தாகணும், அந்த கடைசி முகத்தை நான் பார்த்தாகணும்னு சொல்லி அவர் வந்திருக்காரு. முடிச்சுட்டு இமீடியட்டாக ஷூட்டிங் கூட போகலை, டீம் அங்கே தான் இருக்குது. நெல்லையில் ஒரு விழா, ஒரு நலத்திட்ட உதவி. நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய கவனம் ஒரு தென் மாவட்டத்தை நோக்கி இருக்கிறது. விஜய் எப்படி ஒரு வட மாவட்டத்தோடைய ஒரு பெல்ட் எப்படி கவர் பண்ணார் வந்து, அது மாதிரி இவருடைய அரசியல் ஆரம்பம் இல்லை அந்த செல்வாக்கை தென் மாவட்டத்திலேருந்து கொண்டு வராரு.
ஏன்னா அது அதான் சார், இப்போ ஒரு நலத்திட்ட உதவிங்கிறது அவருடைய மனதை காட்டுது. அவர் வந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்காரு, சம்பாதித்ததை மக்களுக்காக கொடுக்குறாருன்னு காட்டுது. இந்த தென் மாவட்டங்களுக்கும் போது ஏன் சென்னையில் இறங்கி வேலை செய்யாதவர் அங்கே கொடுக்குறாரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்தது எனக்கு பேசினேன். அதனால தான் அந்த கேள்வியை வச்சேன் சார்.
இல்லை இல்லை, அதுதான் ஒரு விளக்கம் சொல்லிட்டாங்க அவங்க தரப்புலேருந்து. அது சென்னையில் நடந்தது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் வச்சு பண்ணாங்கல்ல, அது விஜயே கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. இது புஷியானதுக்கிட்ட கோவப்பட்டிருக்காரு, என்னங்க இது மாதிரிலாம் பண்ணுறீங்க?
சரி, இன்னைக்கு நடந்த சம்பவத்தில் கூட ஒரு லேடி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்த் லைட்டாக டென்ஷனாக கத்தும்போது அமைதியாக இருங்க.
இல்லை அதுக்கு முன்னாடி பாருங்கள், அதாவது ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, எனக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு மீடியா நம்பர் ஃபோன் பண்ணார் காலையில். ஒரு தொலைக்காட்சியுடைய நிருபர் வந்து, அண்ணா இது மாதிரி வராராம விஜய் தரப்பில் எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுனாரு. இல்லை தம்பி, அது காண்டாக்ட்லாம் பண்ண முடியாது, எனக்கு தெரிஞ்சு விஜய் வரா மாதிரி இல்லைன்னு ஒரு 8 மணி வாக்கில் அண்ணா வந்துடுறாரு, தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு தான் வராரு அப்படின்ட்டு செய்தியாளர்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு விஷயம். இன்றைக்கி தான் இந்த சோஷியல் மீடியா தான் சொல்லவே தேவையில்லை.
அங்கே ஏர்போர்ட்டில் இருக்க நிருபர்களுக்கு தெரிஞ்சிடும் சார். ஏன்னா
டக்கு டக்குன்னு ஏர்போர்ட்டில் இருக்கிற நிருபர்களுக்கு அந்த ஏர்போர்ட் முன்னாடி அவ்வளோ கூட்டம் கூட்டிகிட்டு இருக்கு. அங்கேருந்து நெல்லையில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அவ்வளோ பேர் பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே செவி வழியாக, அப்புறம் செல்ஃபோன் வழியாக அப்படியே காற்றலை தானே பரவி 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 விஜய் அண்ணன் வந்துட்டாராம் அப்படின்னு கூட்டம் வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நிகழ்ச்சியை பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு புஷியானந்த். எந்த சலசலப்பும் நடக்கக்கூடாது, எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. ஏன்னா பனையூரில் நடந்த சில கூட்டங்கள்லாம் வந்து சில சர்ச்சைகள்லாம் நடந்திருக்கு. முன்கூட்டியே 2-3 நாள் அங்கேயே தங்கியிருந்து எப்படியும் அந்த நிர்வாகிகளுக்கு அந்த ஆட்களுக்கெல்லாம் வந்து ஒரு பக்கா பிளான் போட்டு கொடுத்துருக்காரு விஜயோட.
ஏன்னா அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்குன்னே தனியாக இவங்க யோசிக்கணும் சார். ஏன்னா விஜய் அவர்கள் வந்திருக்காருன்னு எல்லாரும் கிளம்பி வந்து அந்த ஒரு கூட்டமாகி, ஏன்னா முன் அனுமதி பெறாமல் ஒரு மண்டபம்னு அனுமதி பெற்றிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ஒரு ரோடே பிளாக் ஆகி பல விஷயங்கள் நடந்திருக்கணும். அதெல்லாம் முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிட்டாங்க அப்போ.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அது சொன்னீங்க இல்லைங்களா, விஜய் பின்னாடி அவ்வளோ கூட்டம் பின்னாடி வரும். ஒருத்தர் கதவை சாத்துவார், சாத்தனோடனே விஜய் தடுக்கி விழ ஆரம்பிச்சிடுவார். அது ஏன்னா அந்த கூட்டத்தை தடுக்கணும்னு அவனை பொத்து பொத்து பொத்துன்னு சாத்தணுன்னு அண்ணா இருக்கட்டும் இருக்கட்டும் அவர் எதுவும் பண்ணாதீங்கன்ட்டு விஜய் சொல்கிற அந்த வீடியோ வைரல்
ஆமாம் சார், இது மாதிரி இன்னைக்கு நிறைய கியூட் மூமெண்ட் வைரல் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக அதை தான் வந்து விஜய் கிட்ட இருக்கிற மாற்றம் வந்து ஒரு முக்கியமான மாற்றம் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, எதிர்கால அரசியலுக்குள்ளே வராரு.
எங்கெங்கெல்லாம் ஒரு மனிதன் அவமானப்படுத்தப்படுகிறானோ அங்கெல்லாம் வெகுண்டு எழுவான் அப்படின்றது வந்து இயல்பான ஒரு விஷயம். அதுதான் ஒரு தலைவனுக்கான ஒரு விஷயமாக கொண்டு வர்றது வந்து ஒரு இடத்துல. அது மாதிரி பல அவமானங்களை வந்து விஜய் சந்திச்சிருக்காரு. உருவகேலியிலிருந்து பல அவமானங்களை வந்து கடந்து வந்திருக்காரு வந்து. அது நிறைய இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக விஜய் அப்போ இருந்து இப்போ பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இந்த மாற்றம் அரசியலுக்கு சரியான மாற்றம் நம்புறீங்க?
கரெக்டான ஒரு மாற்றம், சரியான மாற்றத்தில் அரசியலுக்குள்ளே தீவிரமாக உள்ளே இறங்கிட்டார். முதல்லாம் கூட இருந்தது வந்து இவர் எப்படி பண்ண போகிறார், தளபதி 68 அவருடைய தற்காலிக கடைசி படமாக இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல், அதான் ரொம்ப முக்கியமான தேர்தல். விஜய் மக்கள் இயக்கம் அடுத்து கட்சியாக மாறப்போகுது, கொள்கை வரப்போகுது, பைலா ரெடி பண்ண போகிறாங்க, எல்லாம் ஓகே. ஏற்கனவே 234 தொகுதின்னு பிரிச்சுட்டாங்க. இதை நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தென் மாவட்டத்தை இந்த சென்னையில் எப்படி ஒரு கோர தாண்டவம் ஆடிச்சோ அதை தாண்டி மிகப்பெரிய 10 மடங்கு, அதாவது சென்னையெல்லாம் அந்த அளவுக்கு சந்திச்சதுன்னா அவ்வளோதான் வந்து விஸ்தாரமான ஒரு ஏரியா வந்து அவ்வளோ சதுரடி நிலப்பரப்பு.
மிகப்பெரிய அளவில்
உங்களுக்கு சென்னையாவது பொட்டி பொட்டி பொட்டியாக தீப்பெட்டி மாதிரி அடுக்குன ஒரு நகரம் வந்து 724 சதுர கிலோமீட்டரில் வெறும் தீப்பெட்டி அடுக்குன மாதிரியான அடர்த்தி, மக்கள் அடர்த்தி.
குறுகிய
அங்கேயே எப்படியாப்பட்ட கோர தாண்டவம் ஆடி இருக்கணும்னு அந்த மக்களை பார்க்கணும், அவங்கள சந்திக்கணும், ஒரு நிவாரணம் கொடுக்கணும், நம்ம வந்த களத்தில் அப்படின்னு. இது எங்கே எனக்கு அப்படியே ரீவைண்டாக போகுதுன்னா தூத்துக்குடி சம்பவம் தான். ஏன்னா தூத்துக்குடி சம்பவம் இன்றைக்கும் வந்து உலகையே அதிர வைத்த ஒரு சம்பவம். இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அது யாரும் மறக்கவே முடியாது. ஒரு உயிர் பலி, அத்தனை உயிர் பலிகளை யாரும் இது பண்ண முடியாது. ரஜினிகாந்த் போயிட்டு அங்கே பார்த்துட்டு வந்தார். அவரை கூட நீங்கள் யாருன்னு ஒருத்தர் கோபத்தில் கேட்ட கேள்வியெல்லாம் இருக்குது ரஜினிகாந்த் சொன்னதுக்கு. அப்புறம் நிறைய பேர் இரங்கல் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ விஜய் என்னங்க பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. அப்போ இதே போல் தான் அங்கே இருக்கிற மக்கள் நிர்வாகிகள், மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த ஒரு 3 பேருக்கும் 4 பேருக்கோ நான் வர்றது ஒரு பின் ட்ராப் கூட நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. அப்போ வந்து மதுரை வரைக்கும் ஃப்ளைட்டில் வந்துட்டு அங்கேருந்து ஆன் ரோடு அப்படி தெரிஞ்சதுன்னு வச்சுங்க நான் திரும்ப போயிடுவேன் அப்படின்னு விஜயோட குணம் தெரியும். அதை வந்து பெரிய ரகசியமாக கட்டி காப்பாற்றிருக்காங்க. ஒரு நள்ளிரவு 1 மணிக்கு பைக்கில், ஒருத்தருடைய பைக்கில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடாக அந்த நான் கொடுக்கறது வந்து உங்களுக்கு இந்த போன உயிருக்கான காசு இது கிடையாது, ஆனால் ஒரு அண்ணனாக நான் வந்து பார்க்குறேன், ஒரு சகோதரனாக ஒரு மகனாக நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா. அது அங்கேருந்த ஒரு சின்ன பாப்பா, ஒரு பொண்ணு தான் எடுத்த வீடியோ தான் அப்புறமா வைரல் ஆச்சு. அது வந்து தெரிய வர ஆரம்பிச்சது. அதை கூட வெளியே விடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ திரும்பவும் அதே தென் மாவட்டம் திருநெல்வேலி, இங்கே திருநெல்வேலியில் அவருக்கான ஒரு செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது. தமிழகம் முழுக்க இருக்குது. ஒரு படத்துடைய அந்த இது சொல்லுவாங்கல்ல, அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா தேட்டர்கள் பண்ணுவாங்களே, அப்போ பாம்பே தேட்டர்னு ஒரு தேட்டரை வந்து பார்த்துட்டு கண்ணாடி அலையக தூக்கினே வந்துட்டாங்க.
வெற்றி விழாவா, வெளியீட்டு விழா? ஆமாம். ஆ
வந்து சீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அது தவறான ஒரு விஷயந்தான். எவ்வளோ பெரிய அன்பு பாருங்கள். அது வந்து ஏற்றுக்கூட முடியாத ஒரு விஷயம். அந்த தேட்டர் ஓனரே போட்டிருந்தார், ஒரு 3.5 லட்ச ரூபா செலவாச்சுங்க அப்படின்னு. ரோகிணி தேட்டர்லையும் நடந்தது மாதிரி. அதை கூப்பிட்டு கூட விஜய் இதுக்கப்புறம் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அங்கே ஆரம்பித்த ஒரு பிரச்சனை தான்.
குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயோடைய அந்த நோக்கம், அந்த அரசியல் நகர்வு தென் மாவட்டத்திலிருந்து தொடங்குகிறார்.
அப்போ நீங்கள் சொல்கிற போல் அந்த அரசியல் மாநாடு ஒன்று அங்கேயே தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
குமரியிலிருந்து கோட்டை வரை.
குமரியிலேருந்து கோட்டை வரை.
ஆமாம், குமரியிலிருந்து கோட்டை வரை ஒரு பயணத்தை ரெடி பண்ணியாச்சு. வரட்டும், யார் ஒன்று ஜனநாயக நாடு, யார் ஒன்றாலும் வரலாம்,
மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற யார் வேணால் அரசியலுக்கு வரலாம் சார்.
யார் ஒன்றாலும் வரலாம். மக்களுக்கு நம்பிக்கை வரணும், மக்களோடு சேர்ந்து பண்ணணும், மக்களோடு மக்களாக கலக்கணும். இது இப்போ தான் வந்திருக்காரு. குறிப்பாக ஒரு பாட்டியம்மா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த லுக்கை நிறைய பேர் இப்போது ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க, விஜயோட லுக்கை. இல்லை
அது தளபதி 68க்கு அந்த இளமை கால
அந்த யங் லுக்கு, அந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி என்ன சொல்கிறாங்க இப்போ வந்து இந்த +2 10th மாணவ மாணவிக்கெல்லாம் பரிசளிப்பு கொடுக்கும் பொழுது எப்படி இருந்தார், இப்போ ஏன் இப்படி இருக்கார், விஜயோட இதுக்கு நம்ம ஃபுல் ஷேவ் பண்ண மாதிரி இருக்குது, இந்த லுக்கு நல்லா இல்லைண்ணா உங்களுக்கு அப்படி இப்படின்னு அந்த அன்புனால சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்,
ஒரு சமயம் அந்த படமாக வரும்பொழுது இந்த ஒரு தோற்றம் தான் அந்த மாதிரியான இந்த ஏஐ தொழில்நுட்பத்துக்கு சரியாக இருக்குன்னு அதை ரெடி பண்ணியிருப்பாங்க பொழுது. ஓகே, பொதுவாக வந்து ஏறக்குறைய ரஜினி மாதிரி விஜயும் இமேஜ் பார்க்க மாட்டாப்புல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ப்ரெஸ் மீட்டுக்கு வருவாப்புல, ஒரு சாதாரண டிஷர்ட் மாதிரி போட்டு வருவாப்புல. அவங்க அப்பாவே சொல்லுவார், விஜய் வேறு ட்ரெஸ் ஒன்று கிடைக்கலையாப்பா அப்படின்னுவார், அவ்வளோதான். அது ஒரு பெரிய விஷயம். அது ஒரு இயல்பாகவே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன காலர் வைக்காத ஒரு பனியனை போட்டுக்கிட்டு ஒரு பேண்ட் போட்டுன்னு வந்து உட்காந்துருவாப்புல.
ரொம்ப இயல்பாகவே ஆமாம் சார், மேக்கப் போடாமல் ஜஸ்ட் அப்படியே ஒரு என்ன நேச்சுரல் லுக்கில் இருக்குமோ அதே மாதிரி.
லுக்கில் அதே மாதிரி தான் இப்போ வந்து கிளம்பி வந்துட்டார். அதை வந்து ரசிகர்களாக சில பேர் வந்து சூப்பராக இருக்கீங்கண்ணா அப்படின்றாங்க, சில பேர் வந்து இந்த லுக்கு உங்களுக்கு சரியில்லைண்ணா
விமர்சிப்பதற்கு 4 பேர் இருக்கலாம் சார், அவர் எப்படி வந்தாலும் கொண்டாடுறதுக்கு கோடி ரசிகர்கள் இருக்காங்க சார்.
அது சொல்ல கரெக்ட் தான் சொன்ன மாதிரி வந்து.
விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு அன்னைக்கு விஜய் வரும்பொழுது நடந்த சம்பவம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்றா அல்லது யார் பண்ணா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் தாண்டி நீங்கள் விஜயகாந்த் இருந்தால் அதை சத்தியமாக அதை விரும்பியிருக்க மாட்டார், கண்டிப்பாக விரும்பியிருக்க மாட்டார். நீங்கள் அது விஜய் மனதிலுமே ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குமா சார்? நம்ம ஃபியூச்சர் அரசியலுக்கு வரப்போகிறோம், எல்லா மக்களையும் ஒரு தரப்பட்ட எல்லா மக்களையும் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களிடமும் நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மன பயத்தை ஏற்படுத்தியிருக்குமோ?
இல்லை, உண்மையாக கூட அந்த ஒரு நிகழ்வு கூட மாற்றத்தை ஏற்படுத்திருக்கலாம். ஏன்னா வந்து பொதுவாக வந்து விஜய் வந்து இவ்வளோ க்ரௌடை வந்து இதுக்கு முன்னாடி வந்து நெருங்க மாட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மேடையில் பேசுகிறது கூட வந்து ஒரு சின்ன தயக்கம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஏதாவது ஒன்று இதுவாக பேசிட்டு போகிறோம் அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் நிறைய மாறி இருக்குது. வந்து நீங்கள் ப்ரெஸ் மீட்டே கொடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கேள்வி அவ்வளோ லென்த்தாக கேட்டாலும் அவர் ஒரு ஷார்ப்பாக ஒரு பதில் தான் சொல்லுவார். வந்து மீதியெல்லாம் எஸ் ஏ சந்திரசேகர் தான் பேசுவார். அதை ஒரு முறையாக வந்து, ஏன்னா நாம் ஏதாவது சொல்லி மீடியாக்களில் வேறு விதமாக வந்துட போதுன்னு ரொம்ப முன்ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்தோடைய அந்த இரங்கல் இறப்பு இதுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு கிளம்பும் பொழுது கோவத்தில் நடந்த ஒரு விஷயம், ஏதோ கட்டுக்கடங்காத ஒரு விஷயம், அப்புறமா வந்து செந்தூர பாண்டியில எங்கள் கேப்டன் தான் உங்களை வந்து அறிமுகப்படுத்தினார், நீ வந்து கேப்டனை பார்க்கலையே அப்படின்ற மாதிரியான குரல்கள்லாம் அங்கே கேட்டுருக்குது. அந்த கோபத்தில் வந்து இது பண்ணுங்க. சில பேர்லாம் வந்து தட்டியிருக்காங்க,
சார், சிலர் முடியை பிடிச்சி இழுத்தாங்க, சிலர் கன்னத்தை கிள்ளி விளையாடுறாங்க.
கண்ணத்தை கிள்ளி விளையாடுறாங்க.
அவர்களுக்கு நடிகரை பார்க்குறோங்கிற ஒரு ஆனந்தம், இன்னொரு புறம் மற்ற ரசிகர்கள் கோபம், இது ரெண்டையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க.
இல்லை, உங்களுக்கு ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். இதை விட சரத்குமார் வந்து கும்மிடிப்பூண்டி இடைத்தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். அந்த சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்தார். அதிமுகவுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். இந்த சினிமா ரிப்போர்ட்டர் ஒரு 5-6 பேர் கூட்டு போனார், வாங்க போகலாம் அப்படின்ட்டு. போனால் வாங்கினோடனே போயிட்டு இந்த கும்மிடிப்பூண்டியில் திறந்த வேனில் அப்படியே போனோம். சரத்குமார்னு கையை கொடுக்குறது இது பண்ணுறதும் கையை மடக்கி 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 இது பண்ணிக்கிட்டு இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் ஒரு பக்கத்தில் ஒரு நிருபர் தினபூமி அவர் இறந்துட்டார், கமல்நாதன். அவர் கேட்டாப்புல, சார் என்ன சார் வந்து விரலை மடக்கி மடக்கி என்ன? அவர் சொன்னார், கமல்நாதன் மோந்திரத்தை உருவ பார்க்குறானுங்க அப்படின்லாம் சொல்லி. அது வந்து இயல்பாக இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் என்னென்னா, இதெல்லாம் தாண்டி ஒரு ஹோட்டல் ரூமுக்கு ஈவினிங் பிரச்சாரம்லாம் முடிச்சுட்டு வரும்பொழுது டெட்டால்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னாப்புல ஒரு வாஷ் பேஷனில். சரி ஓகே, கை கொடுத்தது மற்றவங்க மாதிரி இவரும் வந்து எல்லாருக்கும் இருக்குல்ல அப்படின்னு பார்த்தா இந்த கை பூரா கிள்ளி கிள்ளி வச்சுருக்காங்க. கிள்ளி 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 வச்சுருக்காங்க கை கொடுத்ததுல வந்து. சொல்கிறார் அவர், இதெல்லாம் நடக்கும், விட்டால் சில சமயத்தை கடிச்சிருவாங்க அப்படின்னு, இதெல்லாம் நடக்கும், அதுக்கு தான் ரொம்ப ஜாகிரதையாக கை கொடுக்குறது இது பண்ணு அப்படியே வச்சு அப்படியே கத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் டிஞ்சர் மாதிரியான ஒரு இது போட்டு அந்த வடு வராமல் இருக்கிறதுக்கு உடனடியாக, ஏன்னா ஷூட்டிங் போனோம் அடுத்த நாள் கணும் ஏதோ ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி ஒரு தரணும்னு சொன்னார் வந்து, இந்த மார்க் தெரியாது உடனே இதுவாகிடும், இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது ஒரு நடிகனுக்கு.
ஏன்னா நடிகரை பார்க்கும்போது மக்களும் அதை எந்த அளவுக்கு ஒரு எல்லையில்.
இன்னும் இவ்வளோ இது வந்து இவ்வளோ மீடியாக்கள் வந்து இவ்வளோ வந்து இன்னும் மக்கள் மாறல பாருங்கள். வந்து அந்த கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் அவங்களுக்கு அது பலமும் கூட ஒரு பலவீனமும் கூட அது வந்து.